அனைவருக்கும் வணக்கமா. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்ம இது வரைக்கும் வேண எதுவுமே நடக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்போம். அந்த மாதிரி நடக்காதவங்களுக்காக தான் நம்ம இப்போ நம்மளுடைய முழு முதற் கடவுளான பிள்ளையார்கிட்ட நம்ம வேண்டி இந்த மாதிரி நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்ற சொல்லி நம்ம வேண்டிக்க போகிறோங்க. அதாவது நம்ம எந்த ஒரு காரியத்தை செய்யறதுனாலும் நம்மளுடைய முழு முதற் கடவுளான பிள்ளையார் சுழி போட்டு தாங்க நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அது மாதிரி தாங்க நம்ம இப்போ செய்ய போகிறோம். ரொம்ப எளிமையான ஒரு விஷயந்தாங்க. இதுக்காக நீங்கள் நிறைய செலவெல்லாம் பண்ணவே தேவையில்லைங்க. சந்தனமும் குங்குமம் மட்டும்தாங்க தேவை. உங்கள் வீட்டில் பிள்ளையார் படம் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. நல்லா டெய்லி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. புது மலரால் அலங்கரிச்சுக்கோங்க. என்ன மலர் இருக்கோ அந்த மலரால் சாமிக்கு அலங்கரித்து வச்சுக்கோங்க. வந்து காலில் இருந்து, அதாவது டெய்லி குளித்து முடிச்சுட்டு முதல் முதல்ல ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்க போனால், பிள்ளையாருடைய கால் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் முதல் பொட்டு நம்ம வைக்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா, சந்தனத்தை வச்சு அதன் மேலே குங்குமத்தை வச்சு மனசார வேண்டிக்கங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும், பசங்களுக்கு கல்யாணம் ஆகலை, வேலை கிடைக்கல, எதுவாக இருந்தாலும் இது போல் வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் பலிக்குங்க. 11 நாள் மட்டும் செய்யுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சால் எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேறுங்க. சில பேர்த்துக்கு 11 நாளுக்கு நடக்கலை அப்படின்னா மறுபடியும் அது மாதிரியே செய்யுங்க. ஒன்றும் தவறு கிடையாது. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுற வரைக்கும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுங்க. இதை நம்பிக்கையோடு செஞ்சு எல்லோரும் வாழ்வில் நல்ல வளமோடும் நலமோடும் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க வளமுடன்.